நட்சத்திரம் தேவையில்லை, அஹ் கிரகம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த தோஷம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எங்க இருந்து வந்தது?
இல்லைங்க, தோஷம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. அது வந்து வடமொழியில் இருக்கு. நெ- ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வார்த்தைகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு அது ஏதோ பெரிய விஷயமா நினச்சிக்கோ. தோஷம் அப்படின்னா தோஷம்னா ரெண்டு, தோன்னா ரெண்டு இல்லைங்களா, சம்னா இணையுது, ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதா வந்து தோஷம்னு சொல்கிறாங்க.
ஓ.
தோஷம் அப்படின்னா கெட்டது கிடையாதுங்க. தோஷம்னா சேர்ந்து இருக்கிறது. நம்ம சொல்கிறாங்கல்ல யோகம்னு சொல்கிறாங்க. யோகம்னா கூரை பொத்துட்டு விழுகிறது இல்லை. யோகம்னா ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது, ரெண்டு கிரகங்கள் பார்வை பெற்றிருக்கிறது, ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறது, கன்ஜெக்ஷன் ஆகிருக்கிறது ஆங்கிலத்தில் இல்லைங்களா?
ம் ம்.
இதுதானே தவிர தோஷம் அப்படின்னா ஏதோ அவங்க வாழ்க்கையில் ஏதோ பண்ணக்கூடாத ஒரு ஒரு பெரிய தவறு ஒன்று நடந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
தோஷங்கிறது ரெண்டு கிரகங்கள் சேர்ந்ததுனால வரக்கூடிய பேசக்கூடிய விஷயமே தவிர தோஷங்கிறது ஒன்றுமே இல்லை. இந்த தோஷத்துக்காக அடுத்து இந்த தோஷம் சொல்லும்போது அடுத்து பின்னாடியே பரிகாரம்னு ஒன்று வந்துடும் இல்லைங்களா?
ம்.
நான் என்ன சொல்றேன், தோஷமே இல்லைங்கிறோம், அப்புறம் எப்படி பரிகாரம் இருக்கும்?